நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் சார். எங்க காதலுக்கு பயங்கர எதிர்ப்பு. நீங்க தான் சார் எப்படியாவது எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஓ அப்படியா? <laughs> இது ஏகாம்பரத்துடைய சர்க்கிள். இங்க வந்ததுக்கு பின்னால நீங்க எதுக்கும் கலங்கப்படாது. நீங்க ரெண்டு பேரும் மேஜர் தான்.
ஆமா சார்.
உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
முத புருஷன் உயிரோடு இருக்கும்போது எப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
முதல் புருஷனா? என்ன நீ இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க? முதல் புருஷன் இன்னொருத்த வந்து நிக்கிறான்.
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
எஸ்.
ஏண்டி இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சு இறங்கிருக்கியே, திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோட பேர இனிஷியலா வைப்ப?
என் பேர இஞ்சிலாவ அப்பா.
நீ யாரா?
இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா.
இவன் எப்ப?
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள சிரிக்கி, இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கியே, குழந்தை பிறந்து யாரு அப்பான்னு கேட்டா மூணு பேர்ல யார கைய காட்டுவ?
அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் முத குழந்தை என்கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க.
நீ யாரா?
நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன்.
இவன் எப்ப?
இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி.
ஏய், இவன் பொண்டாட்டிடா.
பொண்ணு கூட்டி வந்த நானு என்ன கல்யாணம் பண்ணி வச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்புவீங்க.
ஏய், அவ வயித்துல வளர்ற குழந்தை என் குழந்தை, நான் தான் கூட்டிட்டு போனேன். ஏட்டையா என் கூட அனுப்பி வைங்க.
ஏய், உன் குழந்தை கருவறையில இருக்கு, என் குழந்தை வகுப்பறையில படிச்சிட்டு இருக்கு. ஏட்டையா என் கூட அனுப்பிச்சு வைங்க.
இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா? ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு சீட் எழுதி போடுற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க. ராஸ்கல். ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
பண்ணி பண்டாரம்,
பூனை மணி,
சாரா பாம்பு,
மாட்டு ரவி.
ஐயோ, அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா? உங்க ஆத்தா அப்பா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது.
எடுங்க.
ஏட்டையா?
என்ன?
உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
ஏற்கனவே நாலு பேர் எருமை மாதிரி நிக்கிறான், நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னைய. மரியாதையா குளிக்க போற சீட் எடு. சிரிக்கும் அவ சிரிக்கி எடு. மாட்டு ரவி யார் அவன்?
நான் தாங்க ஒன்னாவது புருஷன்.
இந்த பாரு, உன் யோகத்துக்கு முத புருஷன் வந்திருக்கான். இந்த மூணு வேளை செருப்புல அடிச்சு பத்தி விட்டு மரியாதையா அந்த ஈனப்பையில கொண்டு போய் குடும்பம் நடத்து.
பாத்தியாமா, அவரே சொல்லிட்டார், வாமா போலாம்.
என்ன?
வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே வாங்க.
ஐயோ போ. அம்மா, விட்டா என்ன இவங்களோட சேர்த்துருவா போல் இருக்க.
நீ ஏட்டையாவும் வச்சுக்கோ, கண்ட்ரோல் பண்றேன்னு நினைக்காத. நைட் ஆனா வீட்டுக்கு.
அங்க யாரு? டேய், என்னடா இன்னொருத்தன் கூட அனுப்பி வைக்கிற? இவன் லிஸ்ட்ல இல்லையடா.
அவன் தாங்க முறைப்படி தாலி கட்டின மொத புருஷன். அவன் கண்ணுல மண்ணத்தை விட்டு அப்பப்ப வந்து எங்க நாலு பேரையும் சந்தோஷப்படுத்துவா.